இந்த சென்னை புத்தக கண்காட்சியில் உயிர்மை அரங்கு எல்லோருடைய கவனத்தையும் பெற்ற ஒரு அரங்காக மிகச்சிறந்த ஒரு புத்தகங்களுடன் இங்கே விற்பனையில் ஒரு சிறப்பான கவனத்தை பெற்றிருக்கிறது. இந்த டாப் 5 புக்ஸ் இன்றைக்கு ஸ்ருதி டிவிக்காக கேட்டிருக்கிறார்கள். இதில் முதலாவதாக நாளை என்பது உன்னை காணும் நாள் என்கிற என்னுடைய கவிதை தொகுப்பு. இது உண்மையில் இவ்வளோ பெரிய புத்தகம். இது 2600 ரூபாய், ஆனால் 1800 ரூபாய்க்கு இதை கொடுக்குறோம். இது எப்படி போகும்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். அநேகமாக இந்த புத்தக கண்காட்சி முடிகிறதுக்குள்ளே இது செகண்ட் எடிஷனுக்கு போயிடும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கி கூட பிரதிகள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மிக குறைவான பிரதிகள் தான் வந்துட்டு இங்கே இருக்கிறது. அச்சிலிருந்து நாளைக்கு தான் பிரதிகள் இங்கே வர இருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விற்பனையை இந்த தொகுப்பு பெற்றிருப்பதை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக சரவணன் சந்திரன் அவருடைய வயிற்றுக்கணக்கு என்ற இந்த கட்டுரை தொகுப்பு, இது ஒரு மிகப்பெரிய கவனத்தை பெற்றிருக்கிறது. அதாவது சிறுகதை ஆசிரியர், நாவலாசிரியர் என்ற பன்முகங்களை கொண்ட சரவணன் சந்திரன் இன்றைக்கு இந்த தொகுப்பை வயிற்றுக்கணக்கு என்கிற இந்த கட்டுரை தொகுப்பு மிகப்பெரிய அளவுக்கு கவனத்தை பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக என்னுடைய இது சுஜாதா அவர்களுடைய மர்மக்கதைகள், இந்த தொகுப்பும் இன்றைக்கு ஒரு பெரும் கவனத்தை பெற்றிருக்கிறது. இந்த மர்மக்கதைகள் தொகுப்பு ஒரு பெரும் கவனத்தை பெற்றிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த தொகுப்பு விற்பனையில் ஒரு சாதனை படைத்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சுஜாதா அவர்கள் எவர் கிரீன் என்பதற்கு இந்த புத்தகம் ஒரு சான்று, மர்மக்கதைகள். அடுத்ததாக என்னுடைய இன்னொரு புத்தகம் அழவைக்கத்தான் இவ்வளவு தூரம் வந்தாயா. இந்த புக்கு ஏன் திடீர்னு இவ்வளவு பயங்கரமாக விற்கிதுன்னு எங்களுக்கே புரியல. ஒரு நாளைக்கு இது 50 பிரதிகளுக்கு மேலே இது விற்பனை ஆகிட்டு இருக்கு. முக்கியமாக இது யாராவது சோஷியல் மீடியாவில், முக்கியமாக இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரில, அதுதான் காரணமாக இருக்கணும். இது வந்து யாருன்னு எனக்கே தெரியல. இது ரொம்ப அளவுக்கு இந்த புத்தகம் வந்து ஒரு பெரும் கவனத்தை, இது ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு வந்த தொகுப்பு, ஆனால் இப்போ திடீர்னு ஒரு புது புத்தகம் வந்தது போன்ற ஒரு பெரும் கவனத்தை இந்த தொகுப்பு பெற்றிருக்கிறது. அதோடு டாக்டர் ஜி ராமானுஜம் அவர்கள் எழுதிய மூளை மனம் மனிதன், இது நம்ம இங்கே ஸ்டாலுக்கு வந்த பிரதிகள்லாம் இன்றைக்கு விற்று தீர்ந்து விட்டது. ப்ரெஸ்லேருந்து எடுக்க போயிருக்காங்க. அதனால நான் உங்களுக்கு டைட் அந்த கவர் காட்ட முடியல. மூளை மனம் மனிதன் ஜி ராமானுஜனோட அந்த தொகுப்பும் இன்றைக்கு வந்து ஒரு நல்ல சேலில் இருக்குது. இப்போதைய நிலவரப்படி இதுதான் டாப் 5ல இருக்குது. இன்னும் வார இறுதி நாட்களில் இந்த நிலைமை வந்து இன்னும் கூட மாறலாம், பல புதிய டைட்டில்ஸும் சேரலாம். இதில் இன்னொன்னையும் நாங்கள் சேர்த்து சொல்லணும். இதில் ஒரு டைட்டிலை நான் சேர்க்கலை, அதுதான் எல்லாத்தையும் விட டாப் மோஸ்ட் டைட்டில், திரைக்கதை எழுதுவது எப்படி சுஜாதா. எத்தனை வருஷம் தான் அந்த புக்கை ஃபர்ஸ்ட் நம்பர் 1 சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த வருஷமும் ரியலாக நம்பர் 1 அதுதான். இந்த ஒரு வாரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 350 பிரதிகளுக்கு மேலே விற்பனை ஆயிருக்கு. இதை வந்து யாருமே அடிக்க முடியல. நாங்கள் உயிர்மை பதிப்பகம் ஆரம்பித்தப்ப முதல் வெளியீடாக அந்த புத்தகம் வந்தது. இன்னைக்கு 22 வருஷங்கள் ஆயிடுச்சு. 22 வருஷமாக அது வந்து நம்பர் 1லேயே ஒரு புத்தகம் இருக்குன்னா அது சுஜாதா அவர்களுடைய திரைக்கதை எழுதுவது எப்படிதான்.
இது வந்து விற்பனைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சில பதிப்பாளர்களுடைய விற்பனையை மட்டும் வச்சுட்டு முடிவு பண்ணக்கூடாது. இப்போ எங்களுக்கு வந்து ஒரு மீடியமாக விற்பனையாக இருக்கலாம், சிலருக்கு கொஞ்சம் கூடுதலாக விற்பனையாக இருக்கலாம். நான் இங்கே அரங்கமைச்சிருக்க எல்லாருக்கும் சேர்த்து பேச விரும்புகிறேன். அப்படி பேச விரும்புகிறப்ப விற்பனை மிக மிக குறைவு தான். இங்கே சொல்லப்படுவது போல் 10 லட்சம் பேர் வந்திருக்காங்க, அதெல்லாம் உண்மை என்று எனக்கு தோணவில்லை. நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன், நான் 12 நாளாக இங்கே தான் உட்காந்துருக்கேன். மிகைப்படுத்தப்பட்ட தகவல்கள் நமக்கு வந்து தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எவ்வளோ மக்கள் குறைவாக வந்திருக்காங்க, எவ்வளோ சேலாக இருக்குங்கிறத நம்ம வெளிப்படையாக பேசினா தான் என்ன இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட நிலையில் இதுவரைக்குமான சேல்ங்கிறது ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா மிக குறைவு தான் வந்து. அதனால இந்த கண்காட்சியை இந்த பொங்கல் விடுமுறை தினத்துக்கும் நீட்டிக்க வாய்ப்பு இருந்தால் அதை நீட்டிக்கணுங்கிற ஒரு கோரிக்கையை நான் Bapasi க்கு ஏற்கனவே வந்து இங்கே என்னுடைய முகநூல் பக்கத்துலேயும் வச்சுருந்தேன், அதை ஸ்ருதி டிவி மூலமாகவும் வைக்கிறேன். ஏன்னா நிறைய பதிப்பாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய புத்தக விற்பனையாளர்கள் ஒரு நாளைக்கு வந்து 4-5 பில் கூட இல்லாத நிறைய கடைகளை நீங்களே பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாருக்கும் சேர்த்து சொல்கிறப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணால், கூடுதல் வாடகை எதுவும் இல்லாமல் எக்ஸ்டெண்ட் பண்ணால் அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.